தன்னுடைய வேலையை தானே கரெக்டா செய்யக்கூடிய, விடாமல் செய்யக்கூடிய ஒரு ராசி magaram. இதுல விதி விலக்குகள் இருக்கு, விதி ஆகாதது. magaram, மகரத்துடைய பிறப்பு ரகசியம் என்ன? இப்ப magaram வந்து சனியுடைய ராசி, உங்க ராசிநாதன் சனி. இதுல உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சனியுடைய வீட்டுல. magaram பிறப்பு ரகசியம் என்ன உங்களுக்கு புரியுமா? வைராக்கியம் தான் முக்கியமா. ஒரு ஒரு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா போறோம், அந்த வைராக்கியம் வந்து மனசுல தங்கிடும். கடைசி வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் அவங்க சொன்னது, அவங்களையும் உட்பட நான் ஜெயிச்சே தீருவேன். இது magaram. magaram சொன்ன உடனே பிறப்பு ரகசியம் என்ன தெரியுமா? ஊர்கோடியில ஒரு காணி நிலமாவது தான் பேர்ல இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் அது magaram. அடுத்தது, படாத துன்பத்தெல்லாம் பட்டாலும் வெளியில சொல்றது இல்லை, வெளியில சொல்றது இல்லை, மனசுக்குள்ளேயே வச்சு அதை வேலையில காமிச்சு விவரங்கள் சொல்லாம விஷயத்தை முடிக்கணும் நேக்கா, முடிச்சதும் எல்லோரும் புகழ்ந்திட நடக்கணும் ஷோக்கா. இந்த வார்த்தைகள் மகரத்துக்குரியது.